அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். ஐநூற்றி பத்தாவது வாரம் வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணி ஆற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவில் இருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன். காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அனைவரும் அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன்.
இந்த உயிருக்கு இலத்தோறும் காதலிக்கும் சூதை போல் துன்பம் உளத்தோறும் காதுற்று உயிர். அதாவது இந்த உலகப் பொருள்களை கிடைக்காத பொழுது விருப்பம் கொண்டு உயிர்கள் உலகப் பொருளை அனுபவிக்கிற ஒரு இயல்பு. கிடைத்த பிறகு மேலும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு உணர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த உடல் உயிரை விட்டு போகின்ற பொழுது இன்னும் வாழணும்னு ஆசைப்படுமா, சூது விளையாட்டு போல. அப்படிப்பட்ட விளையாட்டு வாழ்க்கையில் நாம் எதை மேற்கொண்டால் துன்பத்தையும் மரணத்தையும் வெல்ல முடியும் என்றால், வள்ளுவர் அழகாக சுட்டி காட்டுகின்றார். உதடு ஒட்டாத திருக்குறள் அது என்ன என்றால், துறவில் முதல் இருக்கின்ற ஒரு திருக்குறள். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்று சுட்டி காட்டுகின்றார். இந்த திருக்குறளை சொல்லுகின்ற பொழுது நம்முடைய உதடு கூட மேல் உதடும் கீழ் உதடும் ஒட்டாத ஒரு திருக்குறள். இதற்கு ஒரு சின்ன கதை சொன்னால் ரொம்ப எளிதாக புரியும். ஒரு முனிவரிடம் ஒரு செல்வந்தர் மெய்ப்பொருளை பற்றி சிந்தனைக்காக தினந்தோறும் மாலைதோறும் அவரிடம் போய் சிந்தனையை கேட்கின்றார். அவரும் அரிய கருத்துக்களை, மறைபொருளுடைய கருத்துக்களை அந்த செல்வந்தரிடம் சொல்லுகின்றார். தினந்தோறும் கேட்டும் பயிற்சி செய்தும் அந்த செல்வந்தருக்கு ஒரு ஐயப்பாடு. அந்த முனிவரிடம் கேட்கிறார், நான் தினந்தோறும் உங்களுடைய அரிய கருத்துக்களை கேட்கின்றேன், அப்படி கேட்டும் பயிற்சி செய்தும் உங்களைப் போல ஒளியும் அமைதியும் புன்சிரிப்பும் எனக்கு கிட்டவில்லை என்று கேட்கின்றார். அதற்கு அந்த முனிவர் சொல்லுகின்றார், இந்த உலக வாழ்க்கையில் பொருள்கள் மேலே எந்த அளவு பற்று உண்டோ, ஜடப்பொருள்கள் எந்த அளவுக்கு பற்று உண்டோ, அந்த அளவுக்கு மனிதனுக்கு துன்பமும் அந்த அளவுக்கு மனிதனுக்கு பற்றும் உருவாகி தொடர்ந்து துன்பத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று எச்சரிக்கை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சோ என் பேர் ராபின்சன், சோமனூர்லேருந்து வரேன். என்னோடய மெயின் பிஸ்னஸ் வந்து வடகம் கம்பெனி வச்சுருக்கிறேன். வடகம் மேனுஃபேக்சர் பண்ணி எங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் வெஜிடபிள்ஸ் ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் அது போக விவசாயத்துலேயும் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் லீஸுக்கு எடுத்து லெமன் கிராஸு, பால்மரோசா இந்த ஆயில் நாங்களே விளைய வச்சு டிஸ்டிலேஷன் யூனிட்டும் வச்சுருக்கிறேன். ஆயில் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சோமனூர்லேயே யூனிட் இருக்குது, எனக்கு டிஸ்டிலேஷன் யூனிட் இருக்குது. நாங்கள் நாங்களும் இந்த வனத்துறையில் வனத்தில் நானும் ஒரு பயணிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு.
இப்போ நடைமுறை ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை முறையில் வந்து நம்ம மாட்டிட்டு எதையோ நோக்கி ஓடிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்தது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்குது. நான் ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர் வந்து மகிழ மரம் வந்து எனக்கு பரிசாக கொடுத்துருந்தாருங்க. நான் அதை மரம் மீன்ஸ் அந்த கன்று கொடுத்துருந்தாரு. அது நான் இன்றைக்கி நட்டு வளர்த்து அது கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இதுக்கு வந்துருச்சுங்க. அதை நான் பராமரிச்சிட்ருக்கேன் நான். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய மரங்கள் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு ஏற்பட்டிருக்கு. நான் இந்த அமைப்பை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு நான் இணைந்து பயணிக்க முயற்சி பண்ணுறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் வந்து பயோடெக் முடிச்சுட்டு வந்துங்க அரிசி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பா இல்லைங்க, அதனால் அரிசி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கோயிலுக்கு பூஜை பண்ணோம் அப்படிங்காக வெளியே எந்த வேலைக்குமே போகலிங்க. அப்போ அம்மா வந்து ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேங்க. அப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிதுங்க. வெளியில் எல்லா ஆர்கானிக் ஃபார்மர்ஸையும் மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் வந்து பண்ணி கொடுத்தாங்க. டிஎன்ஐவிக்கு, தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு அனந்த் நடத்திட்டு இருக்காங்க சென்னையில். அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அதில் அப்படியே உள்ளே போகும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் நிறைய தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே வெஜிடபிள்ஸ் பண்ண ஆரம்பித்தேங்க. அப்படி பண்ணிவிட்டு இப்போ இயற்கை சந்தை வந்து கருமத்தம்பட்டியில் அவினாசியில் நடத்திட்டு இருக்கிறேங்க.
கோயம்புத்தூரில் ஆன்ஸ்குவாட்னு ஒரு பிராண்டிங் ஏஜென்சியிலேருந்து வரேன் நான். ஸோ குமரவேல் சார் தான் இங்கே வனம் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ஒரு டூ மந்த்ஸாக வந்து இன்வைட் பண்ணியிருந்தார் அவர். பட் சில சுச்சுவேஷன்ஸ்னால வர முடியல. பட் எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி எப்படியாவது வந்தாகணும்னு சொல்லி அவர் கூட மார்னிங் வந்தேன் நான். ஸோ வீடியோஸாக பார்த்தேன், அதுக்கப்புறம் இடம் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ எங்கள் சைட்லேருந்து முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் தென் எவ்ரி வீக் vanam கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
ஸ்டோரேஜ் தான் எல்லாமே, மட்டன் சிக்கன் எல்லாமே ஸ்டோரேஜ் தான். உங்களுக்கு அரை மணி நேரத்தில் எது வேணாலும் கிடைக்கும். காளான் பிரியாணி வேணாலும் கிடைக்கும், காளான் குருமா வேணாலும் கிடைக்கும், சிக்கன் குருமா வேணாலும் கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று தான், ஆனால் எல்லாம் மிக்சிங் தான். இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இதை பார்த்து நம்ம எப்படி இனிமேல் நம்மளுடைய உடல்நிலையை எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போயிடலாம். என்னை பேச கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு எனக்கு மிக்க நன்றி.
ஸோ இன்றைக்கி ஏழு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்க்கை நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, இப்போது என்னோடய ஒய்ஃப் எவ்வளோ பாசமாக என் மேலே இருந்தாலையும் நான் அதை உதாசீனப்படுத்தி அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரியாரிட்டியும் வேல்யூவும் நான் கொடுக்காம நான் எவ்வளோ நாள் நான் இருக்க முடியும்? ஸோ என்னதான் கட்டின ஒய்ஃபாக இருந்தாலையும் சரி, இல்லை பெத்த பிள்ளையாக இருந்தாலையும் சரி, அவங்களுக்கு நம்ம காட்டுற அன்பை நம்ம மதிக்காமல், அவங்க காட்டுற கேரை நம்ம மதிக்காமல் இருக்கிறப்போ யாராக இருந்தாலும் நம்மளை தூக்கி வீசிட்டு தான் போவாங்க. பட்டு ஒருத்தங்க மட்டும் நம்மளை அவங்கள எவ்வளோ தான் காயப்படுத்தினாலையும் அதை பற்றி கண்டுக்காமல் அவங்க எவ்வளோ அன்பு கொடுத்தாலையும் அதை எடுத்துக்கிட்டு பட் அதுக்கு ரிட்டனாக எதுவுமே பண்ணலனாலையும் அவங்களோட வேலையை வந்து இன்றைக்கி வரைக்கும் விட்டதே கிடையாது. அது யாருன்னு பார்த்தா இயற்கை தான்.
இப்போ நம்ம வீடு வந்து ஒரு ஆயிரம் சதுரடி இருந்ததுன்னா அதில் கிடைக்கிற மழைநீர் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் லிட்டர் சாரி ஒரு லட்சம் லிட்டர் வருஷத்துக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் மினிமம் எழுபதாயிரம் லிட்டர் கிடைக்குங்க. நம்ம இன்றைக்கி இரநூறு அடி முந்நூறு அடி இந்த நீர் மட்டம் வந்து ஆயிரத்தி இரநூறு அடி போயிடுச்சு, ரெண்டாயிரம் அடி போயிடுச்சுன்னு ஈஸியாக ஃபார்வேர்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கிறோம். இன்றைக்கி குளங்கள் குட்டைகள் எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. குளங்கள் குட்டைகள் இருந்தாலுமே அதுக்கு தண்ணி வர வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுட்டது. அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கோம். நம்மளுடைய இன்றைக்கி தொழில் வளர்ச்சி, நம்ம ஒரு வாழ்வியல் முறையினால் நிறைய அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு நடந்துகிட்ருக்கு. நிறையா விளைநிலங்கள்லாம் இன்றைக்கி சைட் ஆகிடுச்சு. அது வந்து ஒரு தவிர்க்க முடியாது. ஸோ அதுக்கு ஒரு ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குளம் அமைக்கிற மாதிரி. மழைநீர் சேகரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இன்றைக்கி ஆறு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து எழுபதாயிரம் லிட்டர் கிடைக்குது அப்படின்னா நம்ம குடிக்க சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் இருந்தால் போதும் ஒரு ஆளுக்குங்க. வருஷம் பூரா சேர்ந்து ஒரு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு ஆறாயிரம் லிட்டர் இருந்தால் போதும். இந்த ஆறாயிரம் லிட்டருக்கு நம்ம தொட்டி கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் வாங்குற செலவோட ரொம்ப கம்மி தான். இது நான் பத்து வருஷமாக வார வாரம் மீட்டிங்கில் சொல்லிகிட்டு இருக்கேன். பழைய மெம்பர்ஸ்க்கு போர் அடிக்கலாம், வேறு வழியில் ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் நான் மழைநீர் பண்ணோம் அப்படின்னா இந்த மழை நம்ம இயற்கையாக கொடுக்குற மழைநீர் பார்த்தீங்கன்னா அதை மண்ணுக்குள்ளே செலுத்தாமல் வேறு ஆப்ஷனே இல்லை. நீங்கள் இன்றைக்கி எவ்வளோதான் சயின்ஸு வளர்ந்துருந்தாலும் தண்ணி உற்பத்தி பண்ணுறதுக்கு மாசாக எந்த ஒரு டெக்னாலஜி இல்லை. ஆனால் தண்ணி எடுக்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குது. ரெண்டாயிரம் அடியில் இருக்கிற போர் வந்து பட்டன் தட்டினா ஒரு நிமிஷத்தில் ரெண்டாயிரம் அடியில் இருக்கிற தண்ணி வெளியே கொண்டு வரக்கு இன்றைக்கி சயின்ஸ் இருக்குது. அந்த தண்ணி நம்ம உருவாக்கி திரும்ப பூமிக்குள்ளே செலுத்துறதுக்கு சயின்ஸ் இல்லை. இயற்கை மட்டும்தான் கை கொடுக்குது. அந்த இயற்கை மழைநீராக பொழியுது. நம்ம தான் அதை வந்து முறையாக நிலத்தடி சேமிக்கணும். அப்படி சேமிக்கும் போது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு அடியில் இருக்கிற தண்ணி வந்து பழையபடி இரநூறு அடிக்கு வரும். இதை விட முக்கியம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம வாழ்வியல் முறை தொழில் முறையில் பார்த்திங்கன்னா மண்ணை வந்து ரொம்ப மாசாக்கிட்டு இருக்கோம். காலையில் எழுந்து யூஸ் பண்ணுற பேஸ்ட்லேருந்து நைட்டு நம்ம மவுத் ஃப்ரெஷ்னர் வரைக்கும் எல்லாமே கெமிக்கல் தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, ஷாம்பு, ஃபேக்ட்ரி ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், பயோடெக் கோபால் பாதம் தொட்டு வணங்குறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம பயோடெக் முடிச்சுட்டு எத்தனையோ பேர் ஐடி நோக்கி தொழில் நோக்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் மக்களுடைய உடல் நலத்தை பேணி காக்கணும்னு சொல்லி இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லி எங்களுடைய வனம் இந்தியாவில் முழு ஆதரவு ஒன்று இயற்கை விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ மண்ணை வந்து பயங்கர மாசாக்கிட்டே இருக்கோம். இதை டைல்யூட் பண்ணுறதுக்கு ஒரே வழி மழைநீர் மட்டும்தான். அதுக்கும் எந்த சயின்ஸ் இல்லைங்க. மண்ணுக்குள்ள போன கெமிக்கல்ஸ் வந்து நம்ம டைல்யூட் பண்ணுறதுக்கு ஒன்று இன்னையிலேருந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தராக காலை எந்திரிச்சதுல நைட்டு வரைக்கும் நம்ம இயற்கையோடு எவ்வாறு இணைந்து வாழ முடியும், இந்த மண்ணையும் இந்த இயற்கையை எப்படி மாசு பண்ணாமல் வாழ முடியும் ஒவ்வொருத்தர் மனிதன் நினச்சாவே இன்னும் எத்தனை நூறாண்டுகள் ஆகுன்னு தெரியல அந்த மண்ணை ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கு எளிமையான ஒரு வழி இந்த மண்ணையும் நீரையும் மாசுலேருந்து வெளியே கொண்டு வரக்கு தான் மழை தண்ணிங்க. மழை தண்ணி விட விட அந்த கெடுதலாக டைல்யூட் ஆயிரும், உப்பு தண்ணி நல்ல தண்ணி ஆயிரும், மழை ஆட்டோமேட்டிக்காக நீர் நீர் மட்டம் மேலே வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபேமிலிக்கே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் லிட்டர் நீங்கள் ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீடாக இருந்தாலும் பரவாயில்ல, குறைந்த செலவில் அதை போட்டு அது ஓவர் ஃப்ளோ இருக்குது எழுபதாயிரம் லிட்டர் கிடைக்குன்னு சொன்னேன். ஒரு நாலு பேருக்கு ஒரு ஆறாயிரம் டு ஏழாயிரம் லிட்டர் வேணும். வசதி உள்ளவங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் லிட்டர் போடுங்க. கண்டிப்பாக அது நம்மளால் மற்றவங்களுக்கு பெனிஃபிட். தண்ணி சேகரிச்சோம்னா நம்ம தண்ணி முடியாதவங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த கவர்மெண்ட்டில் வர தண்ணி பாஸ் ஆகும். நம்ம அந்த தண்ணி.
அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து மடி மீது வைத்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். ஐநூற்றி பத்தாவது வான்மழை வேண்டியும் உலக அமைதி வேண்டியும் நடந்த இந்த சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு தன்னை அறம் காவலராக இணைத்து கொண்ட சோமனூர் ராபின் அவர்களையும், திரு விவேக் அவர்கள், சரவணகுமார், கோபால் இயற்கை விவசாயம், திரு விவேக் பால் ஏன்ஸ்கார்ட், திரு குமரவேல் ஹைத்திங் Media பாக்ஸ் மற்றும் செஃப் மெய்யப்பன் அவர்கள் நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு சுவாதி சின்னசாமி அவர்கள், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்கள், இன்று அறம் காவலராக தன்னை இணைத்து கொண்ட ராபின் அவர்களுக்கு பட்டயம் வழங்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் பொருளாளர் விஸ்வநாதன் அவர்கள், இந்த அமைப்பினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் டிஎம்எஸ் ஊடகத்துறை டிஎம்எஸ் பழனிசாமி அவர்களும், உள்கட்டமைப்பு இயக்குனர் திரு ராஜ்மோகன் அவர்களையும், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் மூத்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு பழனிசாமி ஐயா அவர்களையும், ஒவ்வொரு வாரமும் மழைநீர் சேகரிப்பை ஒரு தவமாக வேள்வியாக செய்து வரும் ஐடியல் பழனிசாமி அவர்களையும், ஹார்ட்ஃபுல்னஸ்ஸிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அந்த அமைப்பின் முக்கிய பொறுப்பாளர் திரு சுந்தரேசன் அவர்களையும், vanam அறம் காவலர்களையும் மற்றும் இயற்கை வேளாண் அறம் காவலர் திரு சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும் மற்றும் vanam ஊழியர்கள், பசுமை ஆர்வலர்கள் உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இன்று நமக்கெல்லாம் உணவு வழங்கி மகிழும் மழைநீர் சேகரிப்பு துறை இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி அவர்கள் குடும்பமும் அவர் தொழிலும் மேன்மேலும் வளர வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பிலே அவரை வாழ்த்தி மகிழ்ந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறை ஆற்றலின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்வோம்.